இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜோஷி எம்எஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி என்ன ரேட்டு, சார்ஜிங் டைம் என்ன, எவ்வளோ ஸ்பீடு போகும், என்ன ரேஞ்சு, அதுதாங்க பார்க்க போகிறோம். ஜோஷி எம்எஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி வந்து ரேட்டு வந்து எழுபத்தி அஞ்சாயிரரூபா வருதுங்க. இப்போ வண்டி ரேட்டு இதோட கூட அதிகமாக வரும். ரேட் அதிகமாக வரனா உங்களுக்கு வந்து அந்த ரேஞ்செலாம் வந்து அதிகமாக வரும். பேட்ரி கெப்பாசிட்டிலாம் வந்து கொஞ்சம் ஹெவியாக வரும். ரேஞ்சு நம்மளுக்கு கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வரும். நம்மளுக்கு ரேஞ்சு வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ரேட்டு வருங்க. சார்ஜிங் வந்து ஆறு மணி நேரம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆறு மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டரை யூனிட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ரேஞ்சு வந்து எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வரைக்கும் சார்ஜ் போட்டால் போகும்னு சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் போகுங்க. இப்போ நீங்கள் ஜோஷி எம்எஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி எடுக்கணும்னா வண்டி ரேட்டு எழுபத்தஞ்சாயிரரூபா வருதுங்க. இப்போ எலக்ட்ரிக் ஸ்கூட்டராக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக் பைக்காக இருந்தாலும் சரி, நிறைய வண்டி இப்போ வந்துட்டுருக்கு. நீங்கள் வந்து விசாரித்து உங்களுக்கு எந்த வண்டி நல்லாயிருக்கும், இது வண்டி ஏதாவது ப்ராப்ளம் தான் வருமா, பேட்ரி லைஃப் வருமா, அதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா பேட்ரி ரேட்டு தான் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் செக் பண்ணிட்டு வாங்கிக்கிங்க நீங்கள்.